Ponraman Ganesan YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தள்ளி விட்டுறாதீங்க. இது ஒரு முக்கியமான பதிவு, ஒரு அவசர உதவி தான். இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் போட வேணாம், கமெண்ட் போட வேணாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம். இந்த வீடியோ வந்து வாழும் தெய்வங்களாகிய கடவுள் சேவகர்கள் அவர்கள் வந்து இப்போ அண்ணன் திரு ராகவா லாரன்ஸ் அவர்கள் மற்றும் KPY பாலா அவர்கள் பார்வைக்கு படுமாறு இந்த ஒரு காணொலியை நீங்கள் ஷேர் செய்தால் மட்டும் போதும். இப்போ வந்து இவங்க இருக்கிற இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு கரட்டுப்பட்டி. இன்றைக்கி அவங்க அப்பா தவறி இப்போ மார்ச்சரி ரூமில் வச்சுருக்காங்க. இப்போ வந்து அதை வாங்கிட்டு போகிறதுக்காக நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இவங்களோட இதில் வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவுக்கு யாரும் இல்லை. அவங்க அம்மாவை பெற்ற தாத்தா பாட்டி அவங்க தான் வர்றதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க அப்பாவோட வழியில் யாரும் வரலை. என்ன ஒரு ரீசன்னா அவங்க வந்து கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அது வந்து அது பிடிக்காததுனால அவரோட அப்பா வழியில் வந்து யாரும் வரலை. அம்மா வழியில் அம்மா தாத்தா பாட்டி மட்டும்தான் வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்தோடனேவும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்கு உண்டான ஏற்பாடெலாம் என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுருவோம். இப்போ இவங்க இருக்கிறது வந்து கடமலைக்குண்டு கரட்டுப்பட்டியில். இனி அடுத்து வந்து அவங்க பாட்டி தாத்தா அவங்க கூட்டுட்டு போனாங்கன்னா இங்கே போனாங்கன்னா தஞ்சாவூர், அவங்க இருக்கிறது வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர் பக்கத்தில் என்ன ஊர்? என்ன பேட்டு? நாஞ்சிக்கோட்டைன்ற ஊரில் தான் இவங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். இனி அவங்க பாட்டி தாத்தா என்ன முடிவில் வராங்கன்றது தெரியல. அப்படி ஒரு நல்ல முடிவோடு பசங்களை கூட்டு போகிற மாதிரி வந்தாங்கன்னாலும் ஏதோ அவங்களோட படிப்பு செலவுக்கோ ஏதோ ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு காரியத்தை அண்ணன் ராகவா லாரன்ஸ் அவர்கள் வாழும் தெய்வமாகிய நான் அன்பும் கடவுளாகிய அண்ணன் செய்வார்னு நான் நம்புகிறேன். அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கிடைக்க, இவர்கள் எதிர்காலத்தை ஒரு ஒளிமயமாக்க உங்களால் முயன்ற ஒரு சிறு உதவி ஷேர் செய்து அவர்களிடம் தெரிவிக்கவும். இப்பொழுது இவர்கள் இருவர் மட்டும், இவரும் ஒரு தந்தை மூன்று பேர் மட்டும் இருந்தார்கள். இப்போ அவரது தந்தையும் இயற்கை எய்தி விட்டார் உடல்நிலை குறைவால். இப்போது பார்த்திங்கன்னா கானாவிலக்கு ஆஸ்பத்திரி, அதாவது கவர்மெண்ட் GH ஹாஸ்பிட்டலில் தான் இப்போ இருக்கார், மார்ஜரி ரூமில் இருக்கார். இந்த ஒரு சோகமான தருவாயில் தான் இந்த ஒரு காணொலியை நாங்கள் பதிவிடுறோம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அண்ணன் ராகவா லாரன்ஸ் அண்ணன் அவர்களும் KPY பாலா அவர்களும் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எல்லோருக்கும் உதவுற மாதிரி இவ்வளோ முடிஞ்சு ரொம்ப ஏழ்மையான ரொம்ப கஷ்டப்படுற ஆதரவற்று இருக்கிற இவங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இது என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி. அந்த பசங்கிட்ட பேசுகிறேன். பேர் கேளு. உன் பேர் என்ன பேர்?
சிவசுந்தர வடிவேலு.
சிவசுந்தர வடிவேலு. எத்தனை வயசாகுது உனக்கு?
11.
11 வயசு. உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு 16.
16 வயசு. உன்னோட பேர்?
சிவசுப்பிரமணியன்.
சிவசுப்பிரமணியன். நீ இப்போ படிக்கிறியா?
இல்லை, ஸ்கூல் போகிறதில்ல, வீட்டில் தான்.
ஏன் போகல?
அம்மா அப்பா சண்டையானால நான் போகிறதில்ல, இப்போ வீட்டிலேயே தான் இருக்கேன்.
அம்மா அப்பா சண்டைனால போகல. படிக்க வச்சா படிப்பீங்களா?
ஆ.
உங்களுக்கு நல்லபடியாக படிக்க வச்சா படிப்பீங்களா?
ஆ, படிப்பேன்.
நண்பர்களே, படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்குது. தாய் தந்தை இருவரின் சண்டை காரணமாக பிரிந்து இப்போ தனியாக இருந்தாங்க. தந்தையோட ஆதரவில் தான் இருந்தாங்க. இப்போ அவரோட குடிப்பழக்கத்தினாலையும் இப்போ அவரும் உடல்நிலை இல்லாமல் தவறிட்டார். இப்போ ஆதரவற்று இருக்கிறாங்க. கண்டிப்பாக நண்பர்களே, நான் இதை லைக்குக்காகவோ கமெண்ட்காகவோ சப்ஸ்கிரைப்காகவோ நான் போடல. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ தெய்வமாகிய அண்ணனுக்கும் KPY பாலா சகோதரருக்கும் இந்த வீடியோவை தெரிவிங்க. ஷேர் பண்ணி அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நம்புகிறேன். உங்களோட உதவி கண்டிப்பாக தேவை. ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை பங்களிப்பை இந்த வீடியோ மூலியம் ஷேர் பண்ணுறது மூலியமாக நீங்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். இதனால் வந்து இவங்களோட எதிர்காலம் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போகும். எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு டைரெக்டாக நீங்கள் தம்பியவே கான்டாக்ட் பண்ணலாம். நான் தம்பியோட வந்து அவன் பேர் தான் சந்தோஷ். இப்போ சந்தோஷம் அவன் மொபைல் வச்சுருக்கான். சின்ன அவங்க அப்பாவோட மொபைல் இப்போ அவன்கிட்ட இருக்குது. நான் அந்த நம்பரையும் நான் கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக தம்பியவே கான்டாக்ட் பண்ணலாம். என்ன கான்டாக்ட் பண்ணணுன்றது இல்லை. இருந்தாலும் அப்படி ஒரு இதுக்காக ஒரு நம்பர் கிடைக்கல அப்படின்னா, ஒரு காலுக்கு போகல செய்யலை அப்படின்னா என்னோடய நம்பரு நான் கொடுக்குறேன். ஷேர் செய்தால் மட்டும் போதும், இவர்கள் இருவருக்கும் செய்கின்ற மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.